ஹாய், யார் வந்திருக்க? கேட்டா பதில் ஆனா பெண்ணா சொல்லு. யாரு நீ?
பெண்ணே.
பெண்ணு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? எதனால வந்து இந்த பிள்ளை மேல ஏவல்?
ஏவல்.
இந்த குடும்பத்துக்கும் இந்த பிள்ளைக்கும் எதனால இந்த ஏவல் வந்து என்ன காரணம்? இந்த குடும்பம் அப்படின்னா அடானியா பண்ணுச்சு, ஒன்றும் பண்ணல. அப்புறம் ஏவல் விட்டுருக்கா, என்ன காரணம்? ஏவல் விட்டுருக்க காரணம் சொல்லு. ஏய் காரணம் என்ன சொல்லி வேண்டாக்கிற காரணத்தை சொல்லு. சரி, எப்போ வந்த ஏவல்? இந்த பிள்ளை மேல எப்போ வந்த? ஒரு மாசம். சரி, ஒரு மாசம் வந்து என்ன தொந்தரவு பண்ணீங்க நீங்க சொல்லுங்க.
வேலைக்கு போக விடல.
ஓ, உங்க வீடு தானே அது? சரி, வேற வேற என்ன பண்ணீங்க?
நிம்மதியா இருக்கும் குடும்பத்தை.
குடும்பத்தையே பண்ணிட்டீங்களா? வேற என்ன பண்ணீங்க? வேற என்ன பண்ணீங்க சொல்லுங்க. பாட்டில சொல்லுங்க, உங்க அருமை பெருமை தெரிஞ்சுக்கணும்.
குடும்ப தலைவரை குடிக்க வச்சேன்.
ஓ, குடிக்க வச்சுட்டியா? குடிச்ச உண்மையாத்தான் தாத்தாங்கிட்ட
ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி.
குடும்பத்துல உன் புருஷன் அப்படி கூட குடிக்க வச்சா நல்லா குடிக்கிறானா?
ஆமா,
சரி, குடிக்க வச்ச வேற என்ன பண்ண?
நீங்க போராட்டம்.
வேற என்ன பண்ண? அவ்வளோதானே. அதெல்லாம் சரி, இந்த இடத்துல உணவு ஒப்படைச்சா அந்த பிள்ளைய, இந்த பிள்ளையோட்டு போகணும், உனக்கு என்னம்மா வேணும்?
மல்லிப்பூ.
மல்லிகைப்பூ கொடுத்தா போயிடுறீங்களா? மல்லிகைப்பூ கொண்டாடா, மல்லிகைப்பூ கொண்டா, மல்லிகைப்பூ கொடுத்து நேராக போய் இருந்தாங்க மல்லிகைப்பூ. அப்பா வாசம் பயங்கரமா இருக்கே. ஏன் போடு நானா சந்தோஷமா? சரி, நேராக இப்போ எங்கே போறீங்க? பிள்ளை விட்டு எங்கே போறீங்க சொல்லுங்க. எந்த இடத்துக்கு போறீங்க நீங்க? தெரிஞ்சுக்கணும். எங்கே போறீங்க?
என்னை ஏவி விட்டாங்க இடத்துக்கு போறேன்.
போயிடுறேன். திரும்ப அந்த பிள்ளைங்க வரக்கூடாது. சத்தியம் மட்டும் போறீங்களா?
ஆ ஆ.
போ, தூக்கி போட பொம்பை எடுத்துக்கோங்க. தூக்கி போட பொம்பை எடுத்துக்கோங்க. யாருக்கு பொம்மை எடுத்து போறீங்களா? யாருக்கு பொம்மா? பொம்பை எடுத்து போயிடலா? சரி, இது தூக்கி போட்டு எடுத்துட்டு போயிருங்க. கொண்டா தூக்கி போடுங்க, பொம்பை எடுத்துட்டு போயிருங்க. முக்காலி சத்தியமா, சமையல் தாத்தமிழ் சத்தியமா, பாடி கருப்பமான சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
காலு சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேல காலு கற்பனை சத்தியமா, சூப்பர் சத்தியமா, புள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப முக்கால் சத்தியமா பாரு.
போயிடுறேன் அப்படி. ஆறு வேணும். அடுத்து போறோம். அடுத்த ஆள் வா. அடுத்த ஆள். அடி அப்படி. ஆய் அப்படி. அப்படி என்னடா அது? என்னடா நாக்கு துருத்துற மாதிரி இருக்கு, பயமா இருக்கு. யார் வந்துருக்கீங்க சொல்லுங்க. ஆனா பெண்ணா?
ஆடு.
பேரு சொல்ல மாட்டியா? உனக்கு மானம் சொல்லி சொன்ன எதுவுமே இல்லை. சரி, சொல்ல வேண்டாம். எதுக்கு வந்து இந்த பிள்ளை மேல எதுக்காக வந்து சொல்லுங்க. அழுவாம சொல்லணும். இந்த புள்ள மேல எதுக்காக வந்திய? வளரக்கூடிய புள்ள, வாழக்கூடிய புள்ள, எதுக்காக வந்து சொல்லு. சொல்லு.
ஏவல்.
ஏவல்ல வந்திய. சரி, திருமணம் அடைஞ்சு உன்னை பிடிச்சி அனுப்பியிருக்காங்க. சரி, உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு?
சுருட்டு.
சொல்லிட்டா உண்டா?
சுருட்டே பத்த வச்சு கூட. சுருட்டு அடிக்க யாரும் தெரியுமா? ரெண்டு விஷயத்துல அடிப்பாங்க. கேஸ் சொல்றதை பற்றி கப்பு கப்புன்னு இருக்கணும், வெள்ளை குதிரை வந்த மாதிரி. பொம்பளை பிள்ளை மேலே வந்தால் அவமானம் சொல்லி பேர் சொல்ல மாட்டாங்க. இருக்கட்டும், எனக்கு தெரியும், அது தெரியும் வேணாம் விடு. அப்படி சொல்ல சரி சொல்லு. இல்லை சீக்கிரம் ஆளுங்க. ஏய் போடுறா சுருட்டா. அப்புறம் சொரியலை. படு நல்லா எடுத்துக்க, நல்லா எடுத்துக்க, ஜம்முன்னு இல்லை. உள்ள ஒரு சுருட்டு முடிச்சு விட்டாங்க. அதே முடிச்சு தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டு வாங்க. அப்புறம் சொல்லியல. நல்ல வாசமாக இருக்குது, சுருட்டு வாசம் தான் அப்படி தான் இருக்குது. திரும்ப வரக்கூடாது, தூக்கி போடுங்க. வாங்க, தூக்கி போட்டு வாங்க வாங்க வாங்க. முக்கால சத்தியமா, சமயர் தாத்தமிழ் சத்தியமா, பாடி கருமையோட சத்தியமா, இந்த புள்ள மேலே நான் வந்து தப்பு, இந்த புள்ள மேலே இருந்து நான் அனுப்பிச்சிட்டேன், இந்த புள்ளட்டு போயிடுறேன், முக்கால சத்தியமா போயிடுறேன்.
உட்கார் சத்தியமா போறேன்.
வாடு தாழ் வாடு. ஏய் அடி வா வாடு. ஏய் யார் வந்திருக்கியா? அக்காவா, தங்கச்சியா, மாமியாரா, மருமகளா? யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க.
குழந்த.
குழந்தையா? எதுக்காமா வந்த குழந்தை இந்த பிள்ளை மேல? எதுக்கு வந்த? எத்தனை மாசம் குழந்தை நீங்க? எத்தனை மாசம் குழந்தை?
ஒரு வயசு.
ஒரு வயசு செத்து போயிட்ட. எப்படி செத்த மணி? எப்படி செத்த?
பால் கக்கி. பால் கக்கி.
பால் கைக்கு செத்து போயிட்டியா?
ம்.
என்னடா அது புது கதையா இருக்கு. சரி, பாலுக்கு செத்து போயிட்ட. சரி, இந்த பிள்ளை மேலே எதுக்குமா வந்த? இந்த பிள்ளை மேலே எதுக்காக வந்த சொல்லு. அருமை பெருமை தெரிஞ்சுக்கணும். ஒரு வயசு புள்ள வந்திருக்கீங்கன்னா என்ன காரணம் சொல்லியா? சொல்ல மாட்டியா? சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்களா? சரி, இந்த பிள்ளையோட சாமியெல்லாம் எங்கே போச்சு? இது மேலே சிங்கு சிங்கு அடிக்குது. அந்த பிள்ளையோட சாமியெல்லாம் எங்கே போயிடுச்சு? கட்டி போட துரத்தியாச்சா உங்களை அவ்வளோ போகலாம். சரி, பாலை குடிங்க. பாலை கொண்டாடே.
நல்ல சமாரியன் ஆலயம், வீர சோழபுரம்.
இரு குடி, பாலை நல்லா குடிங்க. குழந்தை ரூம் அங்கே உண்டு, இங்கே ஊற்றவா? போதுமா? சரி, அடுத்து என்ன வேணும்? சத்தியம் மட்டும் போயிடலாம். நான் சொல்லுதேன். முக்காலம் சத்தியமா, சமயத்தாத்தமிழ் சத்தியமா, பாடி கருப்பு சத்தியமா, இந்த கூப்பிட்ற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ளட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
சத்தியமா. தாத்தா. சத்தியமா போறேன்.
வாடு தரலாம். ஏய் வாடு, அடி வா, வாங்கம்மா. ஏய் வா அப்படி வா, பண்ண பண்ணு வா அப்படி அடி வா.
வாப்படு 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 வாப்படு. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா?
பெண்ணே.
பேரு?
பவ்யா.
பவியா. ஏன் பவியா அந்த புள்ளட்ட வந்தியா? பவியா எதனால வந்தியா?
நான் தான் முன்னாடியே வந்துட்டேனே.
சரி, எதுக்காக வந்த?
இவனை உயிர் எடுக்க தான் இருந்தேன்.
சரி, இங்கே ஒன்றாவது ஒப்படைச்சா உயிரெடுக்க முடியாது. உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளோட்டு போகிறதுக்கு?
கருங்கோழி.
கொண்டா கருங்கோழியா? கருங்கோழியை சாப்பிட்டுட்டு ஓடிப்போங்க உங்க எல்லைக்கு. இந்தா பவியா, இந்த அப்படி கருங்கோழி சாப்பிடு. கழிச்சு கொடு. ஏய் அப்போ சொரியலை நல்லா சாப்பிடுங்க. ம், சீக்கிரம் ஆடு ஆடு. என் பாட்டி மண்ணு போட சீக்கிரம் பார்த்துக்க. போடு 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 போடு. சந்தோஷமா சத்தியம் மட்டும் போறீங்களா? கை சொல்லு. முக்காலும் சத்தியமா?
சத்தியமா.
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுர தாத்தா சத்தியமா.
பாலி கர்ப்பமில்ல சத்தியமா?
பாடி கர்ப்பமா சத்தியமா.
இங்கே கூப்பிட்ற சத்தியமா?
சூப்பர் சத்தியமா.
இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப உட்காந்து சத்தியமா.
முக்காலும் சத்தியமாக போகிறேன். ம், இப்போ அந்த பக்கம் வந்து பிடிக்கணும். இதுவா இதுவா. சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி, கை கழுவு.
பேர் என்னம்மா?
அஜிதா.
எந்த ஊர்?
தேவகோட்டை.
தேவைப்பட அப்பா பேர்?
காந்தி.
அம்மா பேர்?
சொர்ணவல்லி.
கூட பிறந்தவங்க?
அனுப்பிரியா.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காருங்க. அடுத்த.